வணக்கம், seshadri, உங்களோட labour law advisor, corporate trainer, POSH trainer, POSH IC member. எல்லாருக்குமே நன்னா தெரிஞ்சது, கோட்ஸ், லேபர் கோட்ஸ் இம்ப்ளிமெண்ட் ஆயாச்சு 21 நவம்பர் 2025லிருந்து. பழைய ஆக்டிலிருந்து நம்ம கோட் ஈராக்கு மாறியாச்சு. மாறியாச்சு சரி, அதில் என்னென்னலாம் சேஞ்ச் இருக்குது, நம்ம ஆர்கனைசேஷனுக்கு எதெல்லாம் பொருந்தும், அப்படி பொருந்துறத நாம் எப்படி செயல்படுத்துறது அப்படின்றது ஒவ்வொருத்தரும் ஒரு ஆண்டர்ப்ரனரும் தெரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு ஹெச்ஆரும் தெரிஞ்சுக்கணும். ஐஆர் கோடுத்துனா கிரெவியன்ஸ் ரிட்ரஸல், வேஜஸ் கோடில் wage structure, occupational health and safety கோடில் வந்து பார்த்திங்கன்னா அப்பாயின்மெண்ட் லெட்டரை பற்றி, இப்படி ஒவ்வொன்றும் என்னென்னலாம் சேஞ்ச் நடந்திருக்கு, அந்த சேஞ்சஸை எப்படி பண்ண போகிறோன்றதை டீட்டெயிலாக 4 கோட்ஸில் எப்படி இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணுன்ற ஒரு டீட்டெயில் செஷன் ஆக்டிலிருந்து கோடு ஏராக்கு நாம் எப்படி கெட் ரெடி ஆகிறது அப்படிங்கிற பற்றின மாஸ்டர் செஷன் வேலூரில் 8ஆம் தேதியும், திருப்பூரில் 9ஆம் தேதியும், 10ஆம் தேதி சென்னை ஹோட்டல் கல்யாண்லேயும் நடக்க போகிறது. இதை பற்றின மேலும் தகவல்களை மிஸ்டர் தினேஷை காண்டாக்ட் பண்ணி உங்களோட சீட்டை ரிசர்வ் பண்ணிக்கணும். எல்லாரும் நிச்சயம் அட்டன் பண்ணணும். அங்கே மீட் பண்ணலாம். Thank you.